என்னை விட்டு உயிர்.
ஏய் ஏய், நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? என் சட்டையிலேயே கை வைக்கிறியா? நீ யாரா இருந்தா எனக்கு என்னடா, முதல்ல காசு எடுத்து வை. என் மேலேயே கை வச்சிட்டல, நீ என்ன ஆகுறன்னு மட்டும் பாரு.
என்னண்ணே ஒரே சத்தமா இருக்கு?
ஒன்னும் இல்லம்மா, எவனோ ஒருத்தன் சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம லந்து பண்ணிட்டு இருக்கான், வேற ஒண்ணும் இல்ல.
டேய் விட்றா விட்றா விட்றா.
சோஃபிமா, வழக்கம் போல காஃபி தானே? ஏய் ஏய், என் சட்டையே பிடிக்கிறியா?
ஆமாண்ணே, கொண்டு வாங்க. என்ன இவ்வளோ சத்தமா இருக்கு?
ஏய், மரியாதையா காசு எடுத்து வை. ஏய், உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? பர்ஸ் எங்கேயோ மிஸ் ஆயிருச்சு. யார்கிட்ட கதை விடுற? நீங்க எல்லாம் யாருன்னு தெரியாதா? ஒவ்வொரு ஹோட்டலா நல்லா பணக்கார மாதிரி வேஷம் போட்டு திருடி திங்கிற கும்பல் தானே.
ஐயோ, அங்கிள்ல சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
யாரை பார்த்து என்ன பேசிட்டு இருக்க?
என்னாச்சுண்ணா, எதுவும் பிரச்சனையா?
பிரச்சனைதாமா, இந்த ஆளுதான் காசு கொடுக்காம சாப்பிட்டுட்டு ஏமாத்தி ஓடலான்னு பாத்துக்கிட்டு இருக்கான். அவனை நான் பாத்துக்கிறேன், நீ என்ன சாப்பிடுற?
ஐயோ அண்ணா, நீங்க நினைக்கிற மாதிரி இவர் திருடி திங்கிற கும்பல்லாம் இல்லை. இவர் எனக்கு நல்லா தெரிஞ்சவர் தான். என்ன அமௌண்ட்டுன்னு சொல்லுங்க, நான் கொடுத்துட்றேன்.
அப்படியா சோஃபி? சரி, உனக்காக தான் இந்த ஆளை விடுறேன். சரிம்மா, பில்ல கவுண்டர்ல கட்டிட்டு இந்த ஆளை கூட்டிட்டு போ.
வாங்க அங்கிள்.
என் மேலேயே கை வச்சிட்டல, உன்னை ஒரு நாள் கவனிச்சுக்கிறேன். பாரு, சோஃபி வந்து கூப்பிட்டான்னு சொல்லிதான் உன்னை சும்மா விடுறேன். இல்லைன்னா இங்க நடக்கிறதே வேற. ஒரு வாரம் உள்ள மாவரைக்கு விட்டுரும் பாத்துக்கோ. ஒழுங்கா ஓடிரு. சோஃபி, ரொம்ப சாரிம்மா, அன்னைக்கு உன் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். எதையும் மனசுல வச்சுக்காம எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப thanks.
Uncle, நீங்க பெரியவங்க, நீங்க இப்படிலாம் பேசலாமா? சாரி தேங்க்ஸ்லாம் வேண்டாம். சரிங்க அங்கிள், நீங்க பார்த்து வீட்டுக்கு போங்க.
சோஃபி,
சொல்லுங்க அங்கிள்.
ஈஷோட பர்த்டே வருதுல்ல, நீயும் கண்டிப்பா கலந்துக்கணும்.
சரிங்க அங்கிள், கண்டிப்பாக வரேன்.
நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் புறப்பட்டு வந்திருக்கீங்க. அனீஷ் எங்கப்பா?
ஆயிட்டு இருந்தாமா, இப்போ வந்துருவான்.
Hi sir, hi uncle. Anish எங்க இருக்கான்?
ரூம்ல தான்ப்பா இருக்கான், ரெடி ஆயிட்டு இருக்கான்.
சரிங்க ஆண்டி, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
வாங்க சரவணா, நீங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம்.
பி, இது யாருப்பா? நான் அனீஷ் கூட இவரை பார்த்ததே இல்லையே. அனீஷோட ஃப்ரெண்டா?
அனீஷோட ஃப்ரெண்ட் இல்லம்மா, நம்ம தேஜுவோட.
சும்மா இருங்க.
சூர்யா, என்ன சொன்ன?
தேஜுக்கு அன்னைக்கு ஃபீவர்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருந்தேன். அங்கதான் இவரை பார்த்தேன். நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு. டாக்டர் சரவணன்.
அப்படியா? நீங்க டாக்டர் தம்பி, ரொம்ப நல்லது. சரிப்பா, உள்ள போங்க.
ஓய், கொஞ்சம் அப்படி வா.
நீங்க போங்க, நான் அப்புறம் வாரேன். மச்சான், கொஞ்ச நேரத்துல மாட்டி விட்டுருப்பீங்க.
அதான் சமாளிச்சுட்டு இல்ல தேஜு.
சோஃபி வரட்டும், நான் உங்களை மாட்டி விடுறேன்.
அவ எங்க இங்க வரப்போறா? வரமாட்டேன்னு சொல்லிட்டா. கிஃப்டை கூட அன்னைக்கே என்கிட்ட கொடுத்து விட்டுட்டா.
மச்சான், சும்மா சொல்லாதீங்க. அங்க பாருங்க யார் வந்திருக்கான்னு.
நான் எதுக்கு சும்மா சொல்ல போறேன்? அவ என்கிட்ட நிஜமாவே வரமாட்டேன்னு சொல்லிட்டா. இங்க வந்தா அப்பாவுக்கு சங்கடமா இருக்கும்னு யோசிக்கிறா.
லூஸ் மச்சான், நீங்க வரமாட்டா வரமாட்டான்னு சொல்றீங்க. அப்ப அங்க நிக்கிறது யாரு?
சோஃபி.
சூர்யா என்ன இவ்ளோ அவசரமா போறான்?
நான் கேட்டதுக்கு வரமாட்டேன்னு சொன்னேன்.
நானும் வரக்கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் நேற்று நைட்டு அங்கிள் தான் இன்வைட் பண்ணாரு, அதான் வந்தேன்.
அப்பாவா? இது எப்படி நடந்துச்சு?
அதெல்லாம் ஒரு பெரிய ஸ்டோரி, அதை அப்புறம் சொல்கிறேன். வாங்க போய் நம்ம அனீஷை பார்க்கலாம்.
அனீஷெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நீங்க முதல்ல என்ன பாருங்க.
சூர்யா, தயவு செஞ்சு இப்படி பார்க்காத, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
வாழ்நாள் முழுக்க உன்னை இப்படி பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு நீ.
போங்க சார், நீங்கள் எப்போவுமே இதைத்தான் சொல்கிறீங்க, சும்மா சொல்லாதீங்க.
தாஜ்மஹாலை பத்தி தாஜ்மஹால் கிட்ட சொன்னா புரியுமா? அதே மாதிரிதான் உங்க அழகை பத்தி உங்ககிட்டயே சொன்னா புரியாது. பார்க்குற எனக்கு தான் தெரியும் நீங்க எவ்வளோ அழகுன்னு.
ஜோ, இதெல்லாம் ரொம்ப ஓவர். பார்த்து ஷாஜகானும் மும்தாஜும் கோச்சுக்க போகிறாங்க.
Hi sir. Hi Sophie.
Aisha வாடி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டி. அனீஷ் எங்க இருக்கான்?
அந்த லூசு இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்கான்.
ஆயிஷா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
All good. ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, வந்துடுறேன்.
இப்போ நீ வேற ஒர்க்ல ஜாயின் பண்ணிட்டியா இல்ல அதே ஒர்க் தான் பார்த்துட்டு இருக்கியா?
பிரியா சார் ஆஃபீஸில் தான் ஜாயின் பண்ண போகிறேன். இன்னும் 2 டேஸில் ஜாயின் பண்ணுவேன்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தம்பி.
தேங்க்ஸ்மா.
Happy birthday Anish.
God bless you my child. தேங்க்ஸ்பா. ஏ அனீஷ், ஹாப்பி பர்த்டேடா.
You many more happy returns of the day.
Thanks Ayesha.
வாத்து வாழ்த்தெல்லாம் அப்புறம் சொல்லிக்கலாம், முதல்ல கேக் வெட்டட்டும். எல்லாரும் பொறுமையா இருங்க. மச்சான் எடுறா. மச்சான் கேக் வெட்ட ஸ்டார்ட் பண்ணு.
அனீஷ் கேக் வெட்டுப்பா. ஏய் என்னடா ஆச்சு உனக்கு? ஒருவேளை எல்லாரும் பாட்டு பாடினாதான் வெட்டுவியோ? சரி வீடு பாடுறோம். Happy birthday to you, happy birthday to you.
Happy birthday to you.
கொஞ்சம் பொறுமையா இருங்க, எல்லாரும் வந்துடட்டும்.
அதான் எல்லாரும் வந்தாச்சுல, வெட்டு.
அனீஷ், நீ ஏன் வெட்ட மாட்டேங்கிறன்னு எனக்கு புரியுது. ஐஸ் வரணும் தானே? ஐஸ் இதுக்கு மேலே இங்க வரப்போறா. டைம் ஆச்சுடா, எல்லாரும் வெயிட் பண்றாங்க, வெட்டு. இல்ல சூர்யா, அவ கண்டிப்பா வருவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ். சொன்னா கேட்க மாட்டேன். ஏய், ஆல்ரெடி டைம் ஆச்சுடா.
Hi uncle, hi aunty.
ஆமா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வீட்டுக்கு வந்து எவ்வளோ நாள் ஆகுது?
ஓ, இதுதான் காரணமா? ஐஸ் வர வரைக்கும் மச்சான் வெயிட் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
சூர்யா, நான் தான் சொன்னேன்ல. சரி சரி, இப்பவாது கேட்க வெட்டு.
ஏய் மச்சான், ஹாப்பி பர்த்டேடா. Happy birthday Anish.
தங்கங்களா எல்லாரும் வெயிட் பண்ணுங்க, டின்னர் முடிச்சிட்டு போலாம்.
டி, நீங்க அதெல்லாம் சொல்லவே வேணாம், நாங்க வந்ததே அதுக்காக தான். Happy birthday Anish, wish you all success.
Thank you Saravana.
அப்புறம் மச்சான், அந்த பொக்கேக்குள்ள ஒரு ரிங் இருக்கு, தொலைச்சிடாதீங்க.
சரவணா, எதுக்கு ரிங்லாம் வாங்கி தரீங்க?
பர்த்டேக்கு கிஃப்ட் இல்லாம எப்படி?
ஹாய் சீனியர், நான் இங்க வருவேன் நீங்க கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டீங்கல்ல?
ஏய் ஸ்வேதா, what a surprise. வா.
உங்களுக்கு பர்த்டேன்னு வேற ஒருத்தங்க மூலமா நான் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ஒரு வார்த்தை கூட நீங்க என்கிட்ட சொல்லல.
சாரி ஸ்வேதா, சீரியஸாவே மறந்துட்டேன். என் பர்த்டேவை நானே ஞாபகம் வச்சிருக்க மாட்டேன். இந்த ஏற்பாடு ஃபுல்லாக என் அண்ணனும் என் அப்பா அம்மாவும் பண்ணது.
பரவாயில்ல சீனியர், அதான் தெரிஞ்சுக்கிட்டு நானே வந்துட்டேன். உங்களுக்கு இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்.
இல்லை ஒன்னத்தையும் காணும், சர்ப்ரைஸ்ன்னு சொல்கிறேன்.
அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும்.
அப்புறம் ஸ்வேதா, இது தேஜு, என் அத்தை பொண்ணு. இது அவங்களோட friend Saravana.
Hi sister, hi brother. ஹாய்மா.
Anish, நீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருங்க, நாங்க இப்போ வந்துடுறோம்.
Ice,
Any more happy returns of the day. எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும்.
Thanks Ayesha. கிஃப்டெல்லாம் நமக்குள்ளே எதுக்கு?
ஏதோ என்னால் முடிஞ்சது அனீஷ்.
ஏய் எருமைகளா, நீங்களாம் நல்லா கொட்டிக்கு வந்தீங்கல்ல, எங்கடா கிஃப்ட்டு?
ஏய் மச்சான், என்னடா கிஃப்ட்?
நமக்குள்ள என்னடா கிஃப்ட்? சரி சரி, கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாம போங்க. நானே ஐஸ் வந்திருக்கான்னு பேசலான்னு போனேன், அதுக்குள்ளேயும் ஆள் ஆளுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்றீங்க.
நீ நடத்து ராஜா, நடத்து. புதுசா ஒர்க்லாம் ஜாயின் பண்ணிருக்கேன்னு கேள்விப்பட்டோம், எப்படி போகுது?
சூப்பர்டா முத்து, நல்லா தான் போகுது. நீங்களும் வெட்டியா ஊரை சுத்திட்டு லைஃப் வேஸ்ட் பண்ணாம சீக்கிரம் ஏதாவது வேலைக்கு போற வழியை பாருங்க.
நாங்களும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா எவனும் எங்க திறமைக்கு வேலை கொடுக்க மாட்டேங்கிறான்.
ஒருத்தனுக்கு 8 அரியரு, ஒருத்தனுக்கு 6 அரியரு. இதுல எங்க இருந்து வேலை கிடைக்கும் சொல்லு?
மேடம், நீங்க அரியரே இல்லாம பாஸ் பண்ணிட்டேங்கிற கெத்துல பேசுறீங்களோ? நீ வேணாப்பா, இந்த நாளை இந்த தேதியை உன் டைரியில குறிச்சு வச்சுக்கோ. எண்ணி ஒரே வருஷத்துல நான் 8 அரியர், அவன் 6 அரியர், ரெண்டு பேரும் கிளியர் பண்ணிட்டு வெளியே வரோம். மச்சான் மொக்க போட்டது போதும், சாப்பிட்டாச்சு, வா போய் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம். ஆயிஷா வா.
அட்லீஸ்ட் வந்து ஐஸ்கிரீமாவது சாப்பிடு. ம் சரிடி.
கொஞ்ச நேரம் தனியா நின்றுட்டு இருந்தான்னு பேசலான்னு ட்ரை பண்ணோம், கடைசியில் இப்படி ஆயிடுச்சு.
டேய் பாத்தியா எவ்வளோ ஐட்டம்னு? இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதுதான். என்ன என்ன ஐட்டங்களோ அனிஷ் வீட்டு பாட்டியிலே திறந்து பார்த்தால் திங்க தோணும், தின்னு பார்த்தால் தீர்ந்து விடும், திரும்ப திரும்ப திங்க தோணும், திரும்ப திரும்ப தின்னா வயிறு முட்டி செத்துருவோண்டா லூசு. சரி, எதுக்கு வந்தோமோ அதை பண்ணுவோம், முதல்ல எடுத்து சாப்பிடுவோம்.
ச்சே, ஐஸ்கிரீம் எப்படி ட்ரெஸ் ஃபுல்லாக சிந்திட்டானுங்க. இதை நான் எங்கே போய் வாஷ் பண்ணுறது?
ஸ்வேதா, தனியா பேசணும்னு கூட்டிட்டு வந்துட்டு இப்படி அமைதியா நின்றுட்டு இருந்தா எப்படி? ஏதோ சர்ப்ரைஸ்ன்னு சொன்ன, என்ன விஷயம்?
வந்து சீனியர் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் சொல்லிடுறேன்.
வந்ததுல இருந்து இதையே தான் சொல்லிக்கிட்டு இருக்க, ஆனா சொன்ன பாடு இல்ல. என்ன விஷயம் சீக்கிரம் சொல்லு.
சீனியர், நான் உங்களை
கேட்கல.
சீனியர், நான் உங்களை லவ் பண்ணுறேன். நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஐசு.
சாரி, தெரியாம உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
ஐசு நில்லு, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல. ஐசு. ஸ்வேதா, உன் மனசுல இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருந்தா அதை தயவு செஞ்சு அழிச்சிரு. என் மனசுல எப்பவுமே ஐஸுக்கு மட்டும்தான் இடம் இருக்கு. ஐஸ் ஒருத்திக்கு மட்டும்தான்.
சீனியர், சீனியர் புரிஞ்சுக்கோங்க.
ஐசு நில்லு. ஐசு கொஞ்சம் நில்லுமா.
உனக்கு என்னதான்டா வேணும்? எதுக்கு இப்ப என் பின்னாடியே வார?
ஐசு, புரிஞ்சுக்கோ. அங்க அவ ப்ரப்போஸ் பண்ணுவான்னு எனக்கு சத்தியமா தெரியாது.
அவ்வளோ உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ண எனக்கு என்ன வந்துச்சு? அதான் உனக்கும் எனக்கும் நடுவில் எதுவும் இல்லைன்னு ஆயிப்போச்சு. ஏன் சார் கூப்பிட்டாருங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் இந்த பர்த்டே பார்ட்டிக்கு வந்தேன். வேற எந்த காரணத்துக்காகவும் வரல. ஆனால் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது உன்னோட சுயரூபம்.
அப்போ நீ எனக்காக வரல. இங்க நடந்ததை பார்த்து உன் மனசு ஹர்ட் ஆகல, அப்படிதானே?
இல்லை.
நீ சொல்லாத ஐசு, அப்புறம் எதுக்கு உன் கண்ணு கலங்குது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தூசி விழுந்துருச்சு.
ஐசு, ஐசு, ச்சே.
என்னை கொல்லாதே, தள்ளி போகாதே, நெஞ்சை கிள்ளாதே கண்மணி. சொன்ன என் சொல்லில் இல்லை உண்மைகள், ஏனோ கோபங்கள் சொல்லடி. உன்னை தீண்டாமல், உன்னை பார்க்காமல், கொஞ்சி பேசாமல் கண்ணில் தூக்கமில்லை. என்னுள் நீ வந்தாய், நெஞ்சில் வாழ்கின்றாய், விட்டு செல்லாதே, இது நியாயமில்லை.